ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். வீட்டில் எல்லாரும் குடும்பமாக கிளம்பி போயாச்சுங்க. சரியான வெயில், உச்சக்கட்ட வெயிலில் வந்து நாங்கள் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வேறு ஏதோ ஒரு டிஎம்கே மீட்டிங் போல், அதனால் கார் எதுவுமே வந்து உள்ளவே அலோவ் பண்ணலை. ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்து நாங்கள் நடந்து வந்தோம். கரெக்டாக உள்ளே வரும்போதெல்லாம் ஒரு பன்னெண்டே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. உச்சி வெயிலாக இருந்துச்சு. அப்படியே வரும்போதே வந்து செம்ம வெயில். சரி, வந்த உடனே சைடில் பார்த்தா இந்த கிளிகள், அடுத்து வந்து லவ் பேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது வந்து அந்த வெயிலில் வந்ததே வந்து போயிடுச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே வந்து நாட்டுக்கோழி முட்டை, ஃப்ரூட்ஸு எல்லாமே ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா செடி தாங்க. நமக்கு வந்து செடியை விட வேற எதுவுமே வந்து மனசுக்கு நிறைவாக இருக்காது. பெண்கள்னாலே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது எதுனா செடியை தான் இருக்கும். அடுத்து இந்த செடி பக்கம் வந்தேன், பார்த்தீங்கனாலே சூப்பராக இருந்துச்சு. ஆளுக்கு எல்லாருக்கும் தேவையான செடிகள் எல்லாம் ஆளுக்கு ரெண்டு மூணு நாலுண்டு வாங்கிட்டு நிறைய ரோஜாப்பூ செடிலாம் சூப்பராக பூத்து குலுங்கிட்டே இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து நிறைய செடி வாங்கியிருந்தோம். ரோஜாப்பூ செடி, அடுத்து வந்து சாமந்தி, அடுத்து கலர் கலராக அந்த பர்பிள் கலர் சாமந்தி, இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். அது எல்லாமே வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ரோஸ் செடி மட்டும் இல்லாமல் இன்டோர் பிளான்ட்ஸ், அவுட்டோர் பிளான்ட்ஸ், அடுத்து வந்து மல்லி, கனகாம்பரம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் செடியெல்லாம் இருந்துச்சு. என்னென்ன செடினே பேரே தெரியல, அந்த அளவுக்கு வந்து செடிகள் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. செடியோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் இருந்துச்சு. இந்த செடியெல்லாம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இங்கே வந்து ரெண்டு செடி எடுத்தால் நூறுரூபா, அதாவது ஒரு செடி ஐம்பது ரூபா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, செடி வந்து தொட்டிலும் இருந்துச்சு. தொட்டியில் விற்கிற செடியெலாம் எங்கள் ஊரில் வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ரோஸும் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. இந்த வெயில்லையும் பார்த்தீங்கன்னா ரோஸில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. செடியை வாங்கிட்டு அடுத்த கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. இதுதான் எங்கள் ஃபேமிலி. வீட்டில் எல்லா குழந்தைங்களையும் வாரிட்டு வந்தாச்சு. எல்லாத்துக்கும் லீவ் விட்டதுனால சரி வாங்க எல்லாருக்கும் தூக்கிட்டு போயிட்டு வெயிலில் போட்டு தீய வைக்கலாம்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸும் இருந்துச்சுங்க. இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹேண்ட்ஸில் இருந்துச்சு, அடுத்து வந்து புதுசாகவும் இருந்துச்சு. வேணுன்றவங்க வாங்கிட்டு போனாங்க நிறைய பேர். அடுத்து இந்த பக்கம் ஃபுல்லாக செப்பல் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அடுத்து நமக்கு பிடிச்ச கொடுக்காப்புளி, நெல்லிக்காய், மாங்காய், அடுத்து வந்து கிர்ணிப்பழம் ஜூஸு, இது எல்லாமே இருந்துச்சு. கடாயும் இருந்துச்சு. கடாய், இரும்பு கடாய், இரும்பு ஐட்டம் எல்லாமே இருந்துச்சுங்க. சந்தையில் இருக்க இவ்வளோ ஐட்டத்தில் என் பையனுக்கு வெள்ளரிக்காய் வேணும் தான் கே தோணுச்சு. வீட்டில் இருக்கும்போது வெள்ளரிக்காவே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயே வந்து தோட்டத்தில் வெள்ளரிக்காய் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கால் கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. வெள்ளரிக்காயோட ரேட்ல அதிகமாக தாங்க இருந்துச்சு. காய்கறிகளோட ரேட்லாம் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து மற்றபடி செடியை வந்து இங்கே வாங்கலாம். பல்லாவரம் சந்தையில் செடி வாங்கலாம். அடுத்து வாழைக்கண்ணெல்லாம் வாங்கலாம். அடுத்து நாங்கள் வாழைக்கன்று வாங்குறதுக்காக தான் வந்திருந்தோம். ஒரு செவ்வாழை கன்று வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கினோம். ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. ரேட் அதோட குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
அப்படியே சைடில் வந்து ஒரு பாட்டி வியாபாரம் பூ வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து வீட்டில் என்னென்ன விளையுதோ அது எல்லாத்தையும் எடுத்து வந்து விற்பாங்க போல். அவங்க அவங்க விளைய வச்ச பொருட்களை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
செவ்வாழை கன்று மட்டும் இல்லைங்க, இங்கே நேந்திரம் கன்று, அடுத்து பச்சை வாழைக்கன்று, நிறைய வாழைக்கன்றுகள் வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு செவ்வாழை மட்டும் போதும்னு சொல்லி நாலு செவ்வாழை கண்ணை வந்து வாங்கிட்டு கிளம்பிட்டேன். அடுத்து வந்து பூண்டுல ஸ்டார்ட் ஆச்சுங்க. பூண்டுல இருந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, அடுத்து முருங்கைக்காய், மாங்காய், பீட்ரூட், கேரட்னு சொல்லி எல்லா காய்கறிகளுமே இங்கே இருந்துச்சு. அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இங்கேயும். பீர்க்கங்காலாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க போல். பீன்ஸு, கேரட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அவரைக்காயோட ரேட் கேட்டோம், அரை கிலோ முப்பது ரூபான்னு சொன்னாங்க. வெளியிலையும் அதே ரேட்டு தான் இருந்துச்சு. கத்திரிக்காய்லாம் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அதுவுமே அரை கிலோ முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து தக்காளி அஞ்சு கிலோ நூறுரூவான்னு சொல்லி கொடுத்தாங்க. தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஒரு கடைக்கு போயிட்டு காய்கறிகள் கொஞ்சம் வாங்கலாம்னு சொல்லி போயிருந்தோம்.
பேப்பரை பிரிச்சு நினைச்சணும்.
காய்கறிகள்லாம் வாங்கிட்டு இந்த சைடு கிளம்பியாச்சு. இந்த சைடு தாங்க எக்கச்சக்க கூட்டம். ஈவினிங் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகிற டைம் வந்து ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வாங்கின செடியெலாம் இதுதான். நாலு சிமெண்ட் தொட்டி வாங்கியிருந்தோம். அடுத்து வந்து அரிக்கா ஃபார்ம் ரோஸ் செடி, அப்புறம் வந்து பவளமல்லி, இந்த மாதிரி செடியெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம்.
வாங்க நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை. வாங்க நாட்டு சக்கரை அரை கிலோ நாற்பது, அரை கிலோ நாற்பது. நாட்டு சக்கரை வாங்க, நாட்டு சக்கரை அரை கிலோ நாற்பது, அரை கிலோ நாற்பது, ஒன்றரை கிலோ வாங்க.
அப்படியே பிஸ்கெட்லாம் விற்கிற கடைக்கு வந்து வந்திருந்தோம். இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்கும். பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் ஸ்வீட் ரெண்டுமே இருக்கும். நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்து ஒரு அரை கிலோ பிஸ்கெட் வாங்கிட்டு அடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் கடை இருந்துச்சு. அப்படியே கரும்பு ஜூஸ் கடையில் கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது போக போக சந்தை போய்கிட்டே இருக்குங்க. அரை கிலோ வந்து கருவாடு, வாழைக்கருவாடு வந்து நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரேட்டு வெளியில் எவ்வளோன்னு சரியாக தெரியல. இங்கே வந்து லவ் பேர்ட்ஸ் தாங்க நிறைய இருந்துச்சு. இந்த பேர்ட்ஸ்லாம் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி நான் வந்து வாங்கலை. நான் வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் ஊருக்கு வந்ததுனால வந்து இந்த இது எதுவுமே வாங்கலை. இன்னொரு டைம் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன்.
இந்த சந்தையில் இந்த குருவிகளோட சவுண்டு தாங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிச் கிச் கிச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதிகமாக வந்து லவ் பேர்ட்ஸ்லாம் அதிகமாக இருந்துச்சு. அப்படி நெத்திலி, சனாக்குனி இந்த மாதிரிலாம் கருவாடு ஐட்டமும் நிறைய இருந்துச்சு. அப்படியே ஒரு இரும்பு பாத்திர கடைக்காக வந்தோங்க. வந்துட்டு சரி என் தங்கச்சி வந்து ஒரு கடாய் வேணும்னு சொல்லி ரேட் கேட்டிருந்தா. அந்த சின்னதாக தான் இருந்துச்சு. அந்த கடாயோட ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து ரேட்டு குறைக்கவே இல்லை. அப்புறம் எப்படியோ பேசி கடைசியில் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். ரேட் ஓகேவான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் எவ்வளோ ரேட் இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. அப்படியே இதை வந்து ஃபைனல் பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பனை பொருட்கள் தாங்க. இந்த பனை வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பனை வெல்லம், நாட்டு சக்கரை, அடுத்து வந்து பனைக்கற்கண்டு, இந்த மாதிரி பனை பொருட்கள் எல்லாமே இந்த கடையில் சேல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைக்கிள், அப்புறம் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக வந்து இந்த லுங்கி, பசங்களுக்கு வந்து சைக்கிள், மேட்டு, ஷால்ஸ் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. லேட்டாக லேட்டாக கூட்டம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும் போல். லஞ்ச் பேகு, ஸ்கூல் பேகு, அப்புறம் இளநீ, ஷூஸு, அப்புறம் பெல்ட்டு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வந்து இங்கே இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஃபுல்லாக கருவாடு நிறைய இடத்துல இருந்துச்சு. கருவாடு கருவாடுலாம் வாங்கணும்னா இங்கே வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
மணி மூணுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் களைக்கட்ட தொடங்கிருச்சுங்க. எல்லாம் வெயிலுக்காக பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள இருந்திருப்பாங்க போல. இப்போ வந்து வெயில் குறைய குறைய நிறைய கூட்டம் வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இந்த சைடு தான் எல்லா ஐட்டமும் இருக்கு. நாங்க தெரியாம ஃபர்ஸ்ட் காய்கறி சைடு போயிட்டோம். இந்த சைடு தான் வந்து துணியில இருந்து, எலக்ட்ரானிக் ஐட்டம்ல இருந்து, இரும்பு பாத்திரத்துல இருந்து, பெல்ட், ஷூவு, அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இந்த சைடு தான் இருக்கு. கூடவே பாத்தீங்கன்னா கோழி, ஆடு, மாடு எல்லாமே இந்த சைடு தான் இருக்கு. இந்த சைடு ஃபுல்லா எங்களால வந்து கவர் பண்ண முடியல. வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே இங்கே இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம இங்க வாங்கிக்கலாம். சிறுதானிய பொருட்களும் இங்க இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பொரிச்சு சாப்பிடுறதுக்கு அப்பளம், என்னென்ன வெரைட்டியில வேணுமோ எல்லாமே இங்கே இருக்கு. இது பாத்தீங்கன்னா பழைய பொருட்களை வந்து சேல் பண்றதுங்க. இதுல வந்து லேப்டாப்பு, ரேடியோ எல்லாமே இருக்கு. எல்லா ஐட்டமும் இங்க இருக்கு. அப்புறம் வந்து கிளாஸ் டாப் ஸ்டவ்லாம் கூட இங்க இருக்கு. எல்லாமே இருக்கு. அடுத்து நம்ம ஏரியாவுக்கு பார்க்கலாமா? கோழி தாங்க. நான் வந்து கோழி வாங்கினது தான் மெயினா வந்ததே. கடைசியில வந்து நான் கோழியே வாங்கல. சண்டை கோழிலாம் என்ட்ரன்ஸ்ல வச்சிருந்தாங்க. அடுத்து ஆடு, வாத்து குஞ்சு எல்லாமே இருந்துச்சு. பெரிய வாத்துகளும் இருந்துச்சு.
அண்ணா கருங்கோழி குஞ்சு எவ்வளோக்கா?
இந்த சந்தையில மாடுகள் கூட வரும் போல. அது எல்லாமே காலையிலே காலி ஆயிடுச்சு. ஆடுகளும் காலி ஆயிடுச்சுங்க. ரெண்டே ரெண்டு ஆட்டுக்குட்டி மட்டும் தான் இருந்துச்சு. சைட்ல பாத்தீங்கன்னா அப்படியே வளர்ப்பு மீன்களும் இங்க வித்துட்டு இருந்தாங்க. நாட்டு வாத்து, நாட்டுக்கோழி, சண்டைக்கோழி, கருங்கோழி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வான்கோழி, ஜீன் கோழி எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கூஸ் வாத்து, மணிலா வாத்து, அந்த வாத்துகளும் இங்க இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. வான்கோழிகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு மீடியம் சைஸ்ல இருந்துச்சு. ரொம்பவும் பெருசா இல்லாம ரொம்பவும் சின்னதா இல்லாம ஒரு முட்டையிடுற ஸ்டேஜ்ல வந்து இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பாக்குறதுக்கே சூப்பரா இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து ஜீன் கோழிகளும் இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து ஒரு கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டாக்.
என்ன டாக் பாப்பா அது?
உனக்கு மூக்குல இருந்து
ஜெர்மன் ஷெப்பர்டா? எவ்வளோ ரேட்டு?
மேல் ஒன்பது ரூபா, ஃபீமேல் எட்டு ரூபா.
வாங்கிக்கிறேன் சின்னி.
தூக்குறேன், வாங்கி தெரியாக்கா?
ம்
அக்கா, ஒரு டாக் வாங்கிடலாமா?
ம் எங்க பாப்பா அந்த டாகை பார்த்ததுல இருந்து டாகை தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தா, டாக் வாங்கிட்டாங்க டாக் வாங்கிட்டாங்கன்னு. இங்க பாத்தீங்கன்னா காக்டைல்ஸ், குட்டி குட்டி பேர்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ்குள்ள வச்சு ஒரு பெரிய பிளாஸ்டிக் பக்கெட்ல வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து லவ் பேர்ட்ஸ் தாங்க அதிகமா இருந்துச்சு. ஆனா பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. கண்டிப்பா நான் வந்து ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு வர மாதிரி இருந்தா கண்டிப்பா வந்து அந்த பேர்ட்ஸ்ல ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தான் வந்திருப்பேன். அப்படி எங்க பார்த்தாலும் வந்து இந்த பேர்ட்ஸ், கோழி இதெல்லாம் பார்க்கும்போது சந்தையே ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஏ எந்த நாயை பார்த்தாலும் ஏன் இது இவதான் நாய். ஏ சின்னி, போ சின்னி.
ஈவினிங் ஆக ஆக நிறைய டாக்ஸ் எல்லாமே வந்துச்சு. டாகை பார்த்த உடனே ஒரு கண்ணு வச்சுட்டு டாகையே பார்த்துட்டு இருந்தாங்க எங்க பசங்க எல்லாருமே. அடுத்து வந்து நாங்களும் வந்து சந்தையை வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியல, பாதிலே வந்து திரும்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எந்தெந்த ஐட்டம் வந்து எங்கெங்க இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறதுக்காக தான் வந்தது. அடுத்த டைம் வரும்போது என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து சடனா போய் பார்த்து வாங்கிக்கலாம். இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பல்லாவரம் சந்தைக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்ததில்ல. நம்ம வாங்கணும்னு நினைச்சா நிறைய ஐட்டம் வந்து இங்க வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு வாங்க முடியாத ஐட்டம்னு பாத்தீங்கன்னா காய்கறிகள் மட்டும்தான். காய்கறிகள் மட்டும்தான் கொஞ்சம் ரேட்டா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. மற்றபடி எல்லா ஐட்டமும் வந்து நம்ம இந்த மார்க்கெட்ல வாங்கலாம். அடுத்து வந்து பேம்பு வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இந்த பேம்பு வந்து ஒன்று வந்து நூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் குறைச்சி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதை ஒன்று வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த சந்தை வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க, நான் பதிவிடுறேன். இங்க ரொம்ப ரொம்ப அழகா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் பிளான்ட் தாங்க. இது ரொம்ப அழகா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா இதை வாங்குவோம். இங்க முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா ஆடு மாடு சாணத்தை கூட இங்க சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து செடி வளர்க்கறதுக்காக இந்த சாணத்தையும் வாங்கிட்டு போறாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் வந்து எந்தெந்த எது எங்க இருக்குன்னு தெரியாம தேவையில்லாத இடத்துல சுத்திட்டு கடைசியா வந்து முக்கியமான இடத்துக்கு வந்து டைம் இல்லாம போயிருச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலா வந்து இந்த நாங்க வாழைக்கண்ணை வாங்காமே போயிட்டோம். இந்த வாழைக்கண்ணை மட்டும் ரேட் பேசி வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
எவ்வளோ மூணு?
Thanks for வாட்சிங்.
ஒன்று ஐம்பது ரூபா போடுறாரா?